இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்த நாள் பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பதினொன்று முப்பது பிஎம். பிறந்த ஊர் சிவகங்கை. இங்கே வந்து ராசி நவாம்சம் இரண்டு கட்டங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது நடப்பு தசா புத்தி என்னவென்று பார்க்க வேண்டும். நடப்பு தசா புத்தி சனி திசை புத்தி செவ்வாய் புத்தி. இதற்கு முன்பாக இருந்த புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர புத்தி. எட்டு ரெண்டு இருபது இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் இருந்திருக்கு. இவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ராசி நவாம்சத்தை கட்டத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கக்கூடியவர் வக்ரமாயிருக்காரு. லக்னாதிபதி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். இருந்தாலும் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது காரக பாவனாட்சி அப்படிம்பாங்க. அந்த லக்னத்திலேயே ஆறாம் இடத்த அதிபதி சூரியனும் கூட இருக்காரு. ஏழாம் இடத்த அதிபதி புதனும் உடன் இருக்கு. அப்போ இப்போ நடக்கக்கூடிய தசை வந்து சனி தசை, சனி வக்ரமாக இருக்காரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் புத்தி ஐந்தாம் இடத்த அதிபதி எட்டில் இருந்தார். இப்போ சந்திரன் ஐந்தாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகர் வந்து காதல் பண்ணியிருப்பார். ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருந்தால் இந்த காதல் கல்யாணத்தில் முடியும். இங்கே ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் முதல் காதல் திருமணத்தில் முடியவில்லை, தோல்வியில் முடிந்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் ஏழாம் இடத்த அதிபதியும் பதினோராம் இடத்த அதிபதியும் ஒருவருக்கொருவர், அதாவது புதனும் சனியும் ஒருவருக்கொருவர் பார்வை செய்கிறார். அதனால் இவருக்கு இரண்டாம் இடத்து இரண்டாம் கல்யாணம் உறுதியானது. அதாவது ஜாதகர் அப்படிங்கக்கூடியவர் லக்னாதிபதி குரு பகவான், அவரை விரும்பி ஏழாம் இடத்த அதிபதியான மனைவி ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ இரண்டாம் திருமணம் முடிகிறது. இந்த இரண்டாம் திருமணம் முடிந்த பின்பு ஒரு குழந்தை பிறக்கிறது. இங்கு லக்னத்துக்கு குரு காரக பாவனாட்சி என்பதனாலும் ஐந்தாம் இடத்த அதிபதி எட்டில் போய் அமர்ந்ததாலும், ஐந்தாம் இடத்த அதிபதி சந்திரன் எட்டில் போய் அமர்ந்துள்ளார். இதனால் முதல் குழந்தை ஒரு குறிப்பிட்ட மாதம் கழித்து தவறிவிடுகிறது. இரண்டாவது குழந்தைக்காக ஜாதகம் பார்க்க வந்துள்ளார். இந்த ராகு பதினோராம் பார்வையாகவோ அல்லது மூணாம் பார்வையாகவோ இந்த சந்திரனை பார்வை செய்கிறது. அப்போ ஐந்தாம் இடத்த அதிபதிக்கும் ராகுக்கும் தொடர்பு இருப்பதனால் டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை இந்த ஜாதகம் காட்டுகிறது. நன்றி.